பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். யாரோ கூறினார்கள், மெல்ல இனி தமிழ் சாகும் என்று. எப்படி இருந்துவிட முடியும்? நவீனம் நம் உலகில் புகுந்ததனாலா? அதற்கான வாய்ப்பே இல்லை என்பதை அன்றே கூட நாமக்கல் வே. ராமலிங்க பிள்ளை அவரது இளம் தமிழா உன்னை காண இன்பம் பெருகுது எனும் பாடலின் வாயிலாக ஒவ்வொரு வார்த்தைகளையும் நமக்கு யாத்து கொடுத்திருக்கின்றார். இதோ இப்பொழுது இளம் தமிழா உன்னை காண இன்பம் பெருகுது என்ற இந்த பாடலை நீங்கள் கைதட்டி தாளம் இசைக்கப் போகின்றீர்கள். உங்கள் தாளத்திற்குத்தான் நான் ஆடப் போகின்றேன். அதனால் இன்று இப்பொழுது நீங்கள் தான் எனக்கு ஆசான்.
இருந்த துன்பம் குறையுது. இளம் தமிழா உன்னை காண இன்பம் பெருகுது. இதுவரைக்கும் எனக்கு இருந்த துன்பம் குறையுது. இளம் தமிழா உன்னை காண இன்பம் பெருகுது. இதுவரைக்கும் எனக்கு இருந்த துன்பம் குறையுது. பண்டிருந்த சேர சோழ பாண்டி மன்னர் நிறைவெல்லாம், பண்டிருந்த சேர சோழ பாண்டி மன்னர் நினைவெல்லாம், பண்டிருந்த சேர சோழ பாண்டி மன்னர் நினைவெல்லாம் பாயுதடா. பண்டிருந்த சேர சோழ பாண்டி மன்னர் நினைவெல்லாம் பாயுதடா. உன்னை என்று பார்க்கும் போது நெஞ்சிலே பாயுதடா. உன்னை என்று பார்க்கும் போது நெஞ்சிலே. இளம் தமிழா, இளம் தமிழா, இளம் தமிழா உன்னை காண இன்பம் பெருகுது. இதுவரைக்கும் எனக்கு இருந்த துன்பம் குறையுது. இளம் தமிழா கொண்ட கொள்கை அறம் விடாமல் உயிர் கொடுத்த வீரர்கள், கொண்ட கொள்கை அறம் விடாமல் உயிர் கொடுத்த வீரர்கள், கோடி கோடி தமிழர் வாழ்ந்த கதைகள் கண்ணில் தெரியுது. கொண்ட கொள்கை அறம் விடாமல் உயிர் கொடுத்த வீரர்கள், கோடி கோடி தமிழர் வாழ்ந்த கதைகள் கண்ணில் தெரியுது. தமிழன் என்ற பெருமையோடு தலை நிமிர்ந்து நில்லடா.
தமிழன் என்ற பெருமையோடு தலை நிமிர்ந்து நில்லடா, தமிழன் என்ற பெருமையோடு தலை நிமிர்ந்து நில்லடா, தரணி எங்கும் இணையில்லாவும் சரிதை கொண்டு செல்லடா, தரணி எங்கும் இணையில்லாவும் சரிதை கொண்டு செல்லடா. இளம் தமிழா, இளம் தமிழா, இளம் தமிழா, உன்னை காண இன்பம் பெருகுது, இதுவரைக்கும் எனக்கு இருந்த துன்பம் குறையுது. இளம் தமிழா, உன்னை காண இன்பம் பெருகுது, இதுவரைக்கும் எனக்கு இருந்த துன்பம் குறையுது. இளம் தமிழா, உன்னை காண இன்பம் பெருகுது, இதுவரைக்கும் எனக்கு இருந்த துன்பம் குறையுது. இளம் தமிழா, உன்னை காண இன்பம் பெருகுது, இதுவரைக்கும் எனக்கு இருந்த துன்பம் குறையுது. ஆ ஆ.
எத்துணை வீறு கொண்ட தமிழ் சொற்கள், எத்தனை ஆர்வமூட்டும் வார்த்தை கோப்புக்கள். இதனை நாமக்கல் கவிஞர் இன்றைய தமிழனை அன்றே நினைத்துத்தான் நமக்காக எழுதியிருப்பாரோ? அதனால்தான் இந்த பாடல், மிக அரிதான இந்த பாடலை நான் எந்த மேடைகளுக்கு சென்றாலும், இங்கு மாத்திரமல்ல உலகின் எந்த நாடுகளுக்கு நான் சென்றாலும் கூட இந்த பாடலை இளையோர் மத்தியில் நான் ஆடத் தவறுவதே இல்லை. ஏனென்றால் வரும் காலம் நம் தமிழர்கள் கையில், தமிழர்களின் காலம் இன்னும் வரும் தலைமுறையின் கையில் என்ற கூற்றிற்கு இணங்க இந்த பாடலை நிச்சயமாக நீங்கள் ரசித்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இன்று எனக்கு உறுதுணை புரிந்து கொண்டிருக்கும் எனது பக்க கலைஞர்களை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கின்றேன். இன்று எனது அன்பு சகோதரன் கௌஷிக் சம்பகேசன் அவர்கள் குரல் இசையில் நிச்சயமாக உங்களை மயக்கிக் கொண்டிருக்கின்றார். அதுபோல முழவிசையில் அன்பு சகோதரர் நாகை எஸ் நாராயணன் அவர்கள், சிறப்பு ஒளி ஒளி சப்தத்தினில் பார்த்தசாரதி அவர்கள் தனது நரம்பிசை கருவியினால் முதன் முறையாக எனது குழுவினில் உங்கள் தேனி மாவட்டத்தில் நீங்கா நினைவுகளுடன் முதல் மேடையை முதன் முறையாக என்னுடன் பகிர்ந்து கொண்டிருக்கும் எனது அன்பு சகோதரன் அனந்தராமன் அவர்கள். எங்களை முன்னும் பின்னுமாக இருந்து எங்களை இயக்கிக் கொண்டிருக்கும் அன்பு சகோதரி திருநங்கை சக்தி பாஸ்கர் அவர்கள்.
எதற்காக அவளது தோழியை இத்தனை முறை அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள் என்று நீங்கள் யோசிப்பது எனது காதுகளிலும் கூட விழுகின்றது.